இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
முதல்ல திரு பத்மபிரியா உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். திமுக செய்தி தொடர்பாளராக பிரதமர் வைத்திருக்கக்கூடிய இந்த விளக்கத்தை எப்படி பார்க்கலாம்? எவ்வளவு கொடுத்தாலும் சிலர் அழுகிறார்கள் அப்படின்னு திமுக மேல, திமுக வைக்கக்கூடிய விமர்சனங்கள் மேல அவர் மறைமுக தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார். எப்படி புரிஞ்சுக்கலாம்?
முதல்ல நம்மளுடைய முதல்வர் அப்படிங்கிறது தனி ஒரு நபர் கிடையாது. எப்பயுமே பாஜக அப்படின்றது தனி மனித தாக்குதலில் ஈடுபடுறதுல அவங்க ஒன்றும் லேசுப்பட்டவர்கள் இல்லை. அந்த வகையில் எவ்வளோ கொடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய தார்மீக உரிமையையும் நம்மளுடைய நிதி பகிர்வையும் நம்ம கேட்கும்போது அவர்கள் கண்ணுக்கு அது அழுகியா தெரியுது.
ம்
அண்ட் ஒவ்வொரு முறையும் நாங்கள் வந்து பட்ஜெட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். 3 முறை இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
எல்லா இடத்துலையும் வெறும் பேச்சுக்களில் தான் அது சொல்லப்பட்டிருக்கே தவிர்த்து எந்த அளவுக்கு நிதி பகிர்வு, எதில் வந்து நிதி பகிர்வு பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை இன்னைக்கு வரைக்கும் துறை சார்ந்து யாருமே முன் வைக்கல, இன்க்ளூடிங் நிர்மலா சீதாராமன் உட்பட.
ம் ம்
நம்மளுடைய பட்ஜெட் வந்து தாக்கல் செய்தப்போ தமிழ்நாடு அரசு வந்து என்ன இது வரைக்கும் செய்திருக்கிறோம், இனி என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற தெளிவான பட்ஜெட் வந்து நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து வச்சாங்க. அதே மாதிரி நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து துறை வாரியாக என்னெல்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்கும் வித் டேட்டாவோட எங்கேயுமே வைக்கல.
ம்
பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, தனி மனித சீண்டல்லையும் இந்த மாதிரியான சென்சிட்டிவான விஷயங்களை பேசிட்டு போறதுலையுமே இருக்காங்களே தவிர்த்து எங்கேயுமே டேட்டா பாயிண்டோட பேசுறதுக்கு அவங்க ரெடியா இல்லை.
இல்லை, நேற்று பிரதமர் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு. யூபிஏ அரசாங்கத்துல தமிழ்நாட்டுக்கு ரயில்வே பட்ஜெட்ல 900 கோடி, இன்னைக்கு ரயில்வே பட்ஜெட்ல தமிழகத்துக்கு 6000 கோடி ஒதுக்குறோம், இது எவ்வளவு அதிகம், 7 மடங்கு அதிகம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. மீனவர்கள் குறித்து இன்னைக்கு முதலமைச்சர் பேசுகிறார். நேற்றைக்கு பிரதமர் பேசும்போது என்ன சொல்றாரு, 10 ஆண்டுகள்ல 3700 மீனவர்கள் இலங்கையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறாங்க. கடந்த ஒரு வருஷத்துக்குள்ள மட்டும் 600க்கும் அதிகமான மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. மரண தண்டனைக்கு ஆளாகி அவங்கள நாங்கள் மீட்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மீனவர்களுக்காக ரயில்வே பட்ஜெட் அப்படின்னு அதுல நம்பர்ஸ் சொல்றாருல, அந்த நம்பர்ஸ் எப்படி பாக்குறீங்க?
மணிப்பூரை பற்றி கவலைப்படாத மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்களுடைய மீனவர்களுடைய இன்னல்கள் மட்டும் அப்படிதான் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம சட்டசபையில வந்து அவசர தீர்மானம் கொண்டு வந்து மீனவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு நம்ம முதல்வர் வந்து ஹைலைட் பண்ணதுக்கு காரணம், நம்ம பிரதமர் அங்கே போறாரு, போற பட்சத்தில் நம்ம மீனவர்களோட விடுவிப்புக்காவது அதை பண்ணுவாரு அப்படின்றதுக்காக தான் அந்த விஷயம்னு செய்யப்பட்டது. ஆனால் அங்கே போனாரு, விடுவிப்பும் செய்யப்படல, நம்ம படகுகளும் மீட்கப்படலை, கச்சத்தீவு மீட்பு பற்றி எதுவுமே பேசல. டீலிமிட்டேஷன்ல ஆரம்பிச்சு மணிப்பூர் இஷ்யூ வரைக்கும் இந்தியா முழுக்க பாரத பிரதமரிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் கேட்கப்படுற ஒரு கேள்விக்கு கூட தார்மீகமான பதில் அப்படிங்கிறது வரல.
ம் ம்
ரயில்வே பட்ஜெட்ல ஆரம்பிச்சு எல்லா துறை சார்ந்தும் எல்லா மாநிலங்களும் கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறது. ஆனா அதுக்கு தெள்ள தெளிவா உட்காந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய பார்லிமெண்ட்ல உட்காந்து விவாதிக்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை.
ம் ம்
அமளியை கிளப்பி எல்லாத்துக்கும் பதில் சொல்லாம வெளியில ஓடிட்டு வர காட்சிகள்லாம் பார்க்க முடியுது.
ம்
ரயில்வே பட்ஜெட் பத்தி பேசின விஷயத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுக்கப்பட்ட அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் தமிழ்நாட்டுக்கு 3 வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் ஈக்குவலாக வந்து கொடுக்கறத வந்து ரிப்போர்ட்ஸ்லேயே வந்து நம்ம பார்க்க முடியுது. ஜல்ஜீவன் திட்டத்தில் ஆரம்பிச்சு பிரதமர் அவர்களுடைய அந்த வீடு கட்டும் திட்டம் வரைக்கும் மாநில அரசோட பகிர்வுன்றது எவ்வளவு தூரமா இருக்கு. ஆனா ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக மட்டுமே ஒன்றிய அரசு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது.
இல்லை, நேற்று கூட 8300 கோடி மதிப்பிலான நலத்திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறார்ல, அந்த விஷயத்தையெல்லாம் எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டில் வந்து அதை செய்யறாரு.
மதுரை எய்ம்ஸ்ல வந்து அந்த ஒத்தக்கல்லு கூட தான் அதே திட்டம் வந்து நிதி ஒதுக்கி இன்னும் அந்த ஒத்தக்கல் அங்கேயே தான் இருக்கு. நீங்க திட்டமெல்லாம் ஒதுக்குறீங்க, அதுக்கு மணி அலோகேஷன்லாம் கொடுக்குறீங்க. எங்களுடைய கேள்வி, தார்மீகமா மாநில அரசுகளுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய நிதி பகிர்வை சரியா கொடுக்குறீங்களா? திட்டங்களை ஒதுக்குறீங்க, அந்த திட்டங்கள் முழுமையா நிறைவு செய்கிறோமா? அந்த திட்டங்களுக்கு மாநில அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை நாங்க கொடுக்குறோம், ஆனா மத்திய அரசு கொடுக்க வேண்டிய உங்களோட நிதியை நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்ற டேட்டா இன்னைக்கு வரைக்கும் இல்ல.
ஓகே.
டேட்டா வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலே இந்த பிரதான் மந்திரி திட்டத்தின் கீழே வந்து பாத்தீங்கன்னா 2001-02 வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து 54% கொடுத்துட்டு இருந்தோம்.
ம் ம்
ஆனா இப்போ எவ்வளவு கொடுக்குறோம்னா 59% கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் மேல வந்து ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் வந்து கொடுக்க வேண்டிய நிதிகளை வந்து கம்மி பண்ணிக்கிட்டே வராங்க. நமக்கு துறை சார்ந்து கொடுக்க வேண்டிய விஷயம், உதாரணத்துக்கு NEPல வந்து நமக்கு 2000 கோடி நிலுவையில வச்சது, இந்த மாதிரி துறை சார்ந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. கொடுக்குற வரிக்கான வரி பணத்தை திருப்பி கொடுக்கறது இல்ல, திட்டங்கள் அறிவிக்கிறாங்க, திட்டங்களுக்கான பணத்தை திருப்பி கொடுக்கறது கிடையாது. ஆனா சும்மா போற போக்குல வந்து இதெல்லாம் நாங்க செஞ்சுட்டோம்னு சொல்றாங்க. திட்டங்கள் முழுமை பெற்றதுக்கான ஆதாரம் எங்க இருக்கிறது அப்படின்னு தான் கேள்வி.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயத்தையும் நேற்று முதலமைச்சர் சொல்றாரு, தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு உத்தரவாதம் தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து பிரதமர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. எதுக்கு அதை மறுபடியும் மறுபடியும் திமுக வலியுறுத்திக்கிட்டே இருக்கு? ஒரு பக்கம் அதை வந்து கற்பனையான ஒரு வாதம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு முறை அமித்ஷா கோயம்புத்தூர்ல வந்து விளக்கம் கொடுத்ததற்கு பிறகும் அதை மீண்டும் மீண்டும் ஏன் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க? நடக்காத ஒரு விஷயத்தை இதுக்கு நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னு திமுக ஏன் இதை கேட்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இன்னொன்னு, ஊட்டியில இருந்துகிட்டு ஏன் ராமேஸ்வரம் போக முடியல? தமிழ்நாட்டு மக்களின் நலன் தான் முக்கியமா இருந்திருந்ததுன்னா அவர் பிரதமர் நிகழ்ச்சியில பங்கெடுத்து அங்க கூட அவர் கோரிக்கையை முன் வச்சிருந்திருக்கலாம். அவர் ஏன் போகாம தவிர்க்கிறார்? அப்படி இருந்துட்டு தமிழ்நாட்டு மக்களின் நலன்னு சொன்னா எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க.
தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குக்குரல் எழுந்தாலும் அந்த இடத்துல நம்ம முதல்வரோ துணை முதல்வரோ நிக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை இங்கே தமிழ்நாட்டில் யாரும் வைக்க முடியாது. மணிப்பூர்ல ஒட்டுமொத்தமா அந்த ஸ்டேட்டே வந்து கதறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எல்லா மாநிலங்களும் துணை நிற்கிறோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் அவர்கள் போகவே இல்லை. டீலிமிட்டேஷனை ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்றதுக்கு பல சான்றுகள் நம்ம இது வரைக்கும் வச்சிருக்கோம். மூணே முக்கியமான பாயிண்ட் தான். அது மூணாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். முதல் விஷயம், டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறது. ஆல்ரெடி வந்து நம்ம குரல் வந்து அங்க ஒலிக்கப்படலை, நமக்கான விஷயங்கள் கிடைக்க பெறல. ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் உத்தரவாதம்னு நீங்க ஒன்று கொடுக்கல, உங்களுக்கு சீட்டு குறையாதுன்னு சொல்றீங்க. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு எவ்வளவு சீட் பர்சன்டேஜ் மாறப்போகுது அப்படின்றது நீங்க சொல்லல. மூணாவது பாயிண்ட், டீலிமிட்டேஷன் படி நம்ம ஒன்ஸ் இதை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இதை எந்த கோர்ட்னாலையும் எந்த அரசியல் சாசன சட்டத்தினாலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறதான் பிரச்சனை. அதனால தான் அது வரதுக்கு முன்னாடியே அதை பற்றின அச்சத்தை கூக்குரலை இன்னைக்கு மாநில அரசு நம்ம எழுப்பியிருக்கோம். நம்மளுடைய தார்மீகமான பிரச்சனைகளை நம்ம எழுப்புறோம் அப்படின்றப்போ பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அவர்கள் யாரும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேட்மெண்ட்டா உத்தரவாதம் கொடுக்கல.
ரைட் ஸ்டேட்மெண்டா கூட சொல்லல. அதை தான் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க ராமேஸ்வரம் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அந்த மேடையில கூட அதை வலியுறுத்தி பேசியிருக்கலாமே, ஏற்கனவே இதே மாதிரி பிரதமர் பங்கேற்ற நிகழ்ச்சியில அந்த மேடையில தமிழ்நாட்டுக்கான நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு முதல்வர் ஏற்கனவே இதற்கு முன்பாக கலந்து அவர் முன்னாடியே கோரிக்கை வச்ச அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அந்த மாதிரி ராமேஸ்வரத்துல அவர் கலந்து கொண்டு பண்ணியிருக்கலாம்ல, அப்ப புறக்கணிச்சுட்டு அப்ப குரல் மட்டும் கொடுக்கிறாரு அப்படின்னா எப்படி நம்ப முடியும்னு கேட்கிறாங்க bjp.
தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயத்த ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய சிஎம்மும் மினிஸ்டர்ஸும் எம்பியும் போராடி உங்களுக்கு லெட்டர்ஸ் அனுப்பி உங்ககிட்ட உத்தரவாதம் வாங்கி தர்ணா பண்ணா மட்டும்தான் நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா நீங்க வந்து மொத்தமொத்த நாட்டுக்கான பிரதமர் அப்படின்றது கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துக்கும் சிஎம்மும் கூடவே பக்கத்துல உட்காந்துட்டு என் கூட வந்து உட்காந்து நீ இதை சொல்லு அப்படின்னு சொல்றதுக்கு எதுக்கு நீங்க பிஎம் அங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
இல்ல அந்த முக்கியத்துவம் கூடுதலா இருக்கும்னு கேட்கிறாங்க.
எல்லாருக்குமான பிஎம். இது வரைக்கும் அப்படி கேட்ட முக்கியத்துவமா கேட்ட விஷயங்களுக்கு எத்தனை திட்டங்களையோ இல்ல கேட்ட கோரிக்கைகளையோ நிறைவேற்றிருக்கீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. இதெல்லாம் தாண்டி வரும்போது சைன் எதில் போடுறீங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய ஆட்கள் மணிப்பூர் மாதிரியான பிரச்சனைகளை ஆரம்பிச்சு இன்னைக்கு language related, Hindi imposition related அவ்வளோ பிரச்சனைகள், முக்கியமான பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு பதில் சொல்லாம அதுக்கான கேள்விகளை எழுப்பாம ஸோ சென்சேஷனை கிரியேட் பண்றதுக்கு மட்டும் வந்து பேசிட்டு போறாரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது.
பத்மபிரியா, நிறைவு கருத்து.
இல்லை, இப்போ அண்ணன் சொன்னதுலேருந்தே ஆரம்பிப்போம். இப்போ 81,000 கோடி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்க்கு எவ்வளோ பங்கு இருந்தது, அதனால அவங்களுக்கு போகும்போது மற்ற மாநிலங்களுக்கு விடுவிச்சதா கூட நம்ம எடுத்திருந்திருக்கலாம். 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில ஒரே ஒரு தடவையாவது பார்லிமெண்ட் செஷன்ல உட்கார்ந்து எதிர்கட்சிகளோட கேள்விக்கு இல்ல குறைகளுக்கு பதில் சொல்லியிருக்காங்களான்னு கேட்டா இல்ல. கேட்கப்படுற கேள்விகளுக்கு உரிமை குரல்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் தார்மீகமா கொடுக்கறது கிடையாது. ஒரே ஒரு சட்டத்திட்டம் கூட எதிர்கட்சிகளோட விவாதத்துக்கு உட்பட்டு எடுத்தது கிடையாது. ஐயா சொன்னது போல எல்லாம் மிட் நைட்ல வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய விஷயங்களா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. டீலிமிட்டேஷன் உட்பட எல்லாத்துக்கும் நம்ம பயப்படுறதுக்கு காரணமும் அதுதான். இதெல்லாத்தையும் தாண்டி நிதி பகிர்வு பத்தி இவ்வளோ நேரம் டேட்டாலாம் பேசிட்டு இருந்தாங்க. நம்ம தெளிவாக கேட்குறோம், கல்விக்கு, மருத்துவத்துக்கு, பெண்களுடைய பங்களிப்புக்கு, இண்டஸ்ட்ரிக்குன்னு தமிழ்நாடு அவங்க கொடுக்கலாட்டாலும் வஞ்சிச்சுட்டே இருந்தாலும் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க விஷயத்தை வச்சு வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் ஜிடிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம மற்ற மாநிலம் கம்பேர் பண்ணும்போது அதிகமாகவே வளர்ந்துட்டு இருக்கோம். நிதி பகிர்வே கொடுக்கல அப்படின்னா கூட ஒரே ஒரு தெளிவான கேள்வி மட்டும் தான் கேட்க விரும்புகிறோம். தமிழ்நாடு வந்து 29 பைசா தான் வந்து ரிட்டர்ன் கொடுக்குதுன்றது பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. நம்ம கேள்வி ரொம்ப சிம்பிள். தமிழ்நாடு வரி கொடுக்குது, எல்லா மாநிலங்களும் வரி கொடுக்குது. ஆனா சவுத் இந்தியாவில் கொடுக்கக்கூடிய வரிக்கு நமக்கு வஞ்சிக்கப்படுறோம் அப்படின்றது தான் நம்மளோட கேள்வியா இருக்கு. ராஜஸ்தானுக்கோ மத்திய பிரதேசத்துக்கோ உத்தரப்பிரதேசத்துக்கோ அவங்க கொடுக்குற பணத்தை விட 5 மடங்கு 10 மடங்கு அதிகமா கொடுக்குறீங்களே, தார்மீகமா கல்விக்கு எங்க மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்க பதிலா அவங்க சொன்னாங்க பிஎம் ஸ்ரீக்கும் என்இபிக்கும் எந்த வகையிலும் சம்பந்தமே கிடையாது. ஆனா நமக்கு தார்மீகமா வர பணத்தை அவங்க கை வைக்கிறாங்க. நீங்க மற்ற மாநிலம் கொடுக்க வேண்டாம் நாங்க சொல்லலை, ஆனா நீங்க சொன்னதை கேட்டு நாங்க சரியா செஞ்சுட்டு இருக்க எல்லா விஷயத்துக்காகவும் இப்போ சவுத் இந்தியாவா முக்கியமா தமிழ்நாடை வந்து கேள்வி கேட்குறாங்க, பயமுறுத்துறாங்க. நம்மளோட உரிமையை வந்து நசுக்கிற விஷயமா மொழி திணிப்புல ஆரம்பிச்சு மாநில உரிமையிலேருந்து நிதி பகிர்வு வரைக்கும் ஒன்றிய பாஜக அரசும் மோடி அரசும் வந்து நம்மளை நசுக்கிக்கிட்டு இருக்க காரணம் எதுவா இருந்தாலும் முதல் குரல் தமிழ்நாட்டுல இருந்து எழுது. இவங்க கேள்வி கேட்டால் தானே இவ்வளவு பிரச்சனை ஆகுது, எல்லாத்துலயும் இவங்க குழப்பத்திலே வச்சுட்டு இருந்தா இவங்க கேள்வியே கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கான கேள்வி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான கேள்வியும் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நீட்ல ஆரம்பிச்சு எல்லா பிரச்சனைகளும் சட்ட பிரச்சனையா போராடிட்டு இருக்கோம் இன்னைக்கும். காரணம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் உரிமை வரணும்னு கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்காகவும் உரிமை வரணும்னு தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம சிஎம்ஓ, நம்ம மினிஸ்டர்ஸோ, நம்ம மக்களோ கேட்ட கேள்வி ஒரு கேள்விக்கு கூட மோடி அவர்களோ, அமித்ஷா அவர்களோ, நிர்மலா சீதாராமன் அவர்களோ, இல்லுடைய அமைச்சர்களோ யாருமே பதில் சொல்லல. ஆனா உன்னா ஒரு டேட்டா கூப்பிட்டு வராங்க. 100 பாயிண்ட்ஸ் இருக்குன்னா ஒரே ஒரு டேட்டா மட்டும் முன் வச்சுட்டு இங்க பாருங்க தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு செஞ்சிருக்காங்கன்னு காட்டுறாங்க. பேலன்ஸுக்கு 99 என்னாச்சுன்னு தான் நான் கேட்கிறோம். அதுவும் நீங்க தார்மீகமா செய்ய வேண்டியதை கேட்கிறோம்.